முதல்ல பாட்டு வச்சுட்டு போனாங்களா?
வெளியே வச்சு கட்டுங்க.
நானும் வச்சிருக்கேனே.
ஆ சித்தப்பா ஒன்றும் இல்லை, இதை எடுத்து அப்படியே கொடுங்க.
ம்
ஆ
இந்த சூடாக.
வச்சு வச்சு எடுத்து காட்டி வைங்க.
ம்
நல்லா வைடா வைடா, நீ வாங்கி வைப்பா.
ஆரோன் கத்தி வச்சுக்க.
கத்தி எங்க?
கத்தி காலே வலிக்குதுப்பா.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே பாரு, ஃபஸ்ட்டு ஊதி அணைச்சிட்டு அதுக்கப்புறம் வெட்டணும், சரியா?
தெரியும்.
ஆ சரி, நீ சேர்ந்து சேர்ந்து
அத நல்லா அது நிக்கிற
ஆ
சேர்ந்து.
மாதிரி போடு.
மண்டையில துணி வச்சு கட்டுறதுலன்னா
ம்
எப்பா, இது வேணாம்ப்பா, காலையா இருக்கிற மாதிரி வலிக்குது.
மண்டை மண்டையில போட்டா நிற்குமா?
அப்படியா? சரி, இப்படி வச்சுக்க.
அப்படியே வச்சுக்க.
எப்படி வச்சுக்க?
வேணாம் வேணாம்,
ஆ, அப்படியே.
ஆ, அப்படியே இருக்கட்டும்.
கேக்கில் விழுந்துடும், கேக்கில் போட்டுருவோம். சரி, அது அப்புறமேட்டு வச்சுக்கலாம்.
ஆ ம்
ஆ
ஆ,
ம்
என்ன?
ஊதியானா இப்ப?
ஆ
ஊதி ஊதி அணி ஊது பொறுமையா
ஊதியா.
ஆக்ஷன்.
பொறுமையா.
ஆ.
ம் ம்
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
Happy birthday,
Birthday to you, happy birthday to you.
happy birthday.
Happy birthday to you ஆரு.
ஆ அப்பா கூப்பிட்டா, அப்பா கூப்பிட்டு.
ஆஹா ஆயா கூட்டு போ.
ஹாப்பி பர்த்டே
இந்த எடு ஒரு பீஸ் எடு, எடு பீஸ் எடுத்து
வேணாம் வேணாம், உங்க அப்பாக்கே விட்டு முதல்ல ஃபர்ஸ்ட்ல. உங்க
and
போடு.
அப்பா வாயில வை.
may God bless
O
அப்பா வாயில வை.
you.
இது பாட்டு பாடுறது, இது ஆட்டம் ஆடுது.
அப்பா இல்லை, ஆயா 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 போடா
அப்பா வாயில வை.
Bless
போடா.
உங்க அக்காளுக்கு வை.
you and may God சொல்லு நிமிஷ சதீஷ்.
ஆஹா,
இரு இரு, அக்கா கூடுறா, அக்கா
ஆ, நிம்மேஷ் நிம்மேஷ் வை.
வை.
கூடுற.
ஆ, பாருங்க பாரு.
ம்
நிமிலேஷ் ஒரு பீஸ் எடுத்து ஆரோன்
இங்கே பாரு.
சரி, ரெண்டு பேரும் சேர்த்து.
ஏய் நீ ஊட்டிட்டு இங்கே பாரு.
நீ ஒரு பீஸ் அவன்ட்ட, அந்த பீஸ் அவன்கிட்ட குடுறா கையில.
அவன் அவன் கையில கொடு.
தம்பி
அவன் கை அவன் கையில கொடு.
நீ அண்ணனுக்கு
தம்பியான
ஆ, நீ அவனுக்கு ஊட்டு, ஆரோனுக்கு ஊட்டு, ஆரோனுக்கு
ஊட்டு, ஆரோனுக்கு ஊட்டு, ஆரோனுக்கு ஊட்டு,
ஆறுன்னு ஆறுன்னு
ஊட்டு,
ஆரோனுக்கு ஊட்டுப்பா.
கொடு, ஆறுன்னு ஊட்டு.
ஆரோனுக்கு ஊட்டு.
ஆ, ஆவையா
ஆ ஆ
ஆ ஆ இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆ கைட்ட. ஆ, இங்க பாரு. ஆ வச்சுக்கிட்டே இங்க பாரு.
ம் ஓ
ஆ
ம்
ஆ.
அதெல்லாம் பாடிட்டாங்க, பேசாம இரு.
சரி சரி.
ம் விடு விடு விடு.
ஆ, ஆ.
இன்னொரு இன்னொரு பீஸ் எடுத்து பேர் சித்தப்பா கொண்டு வை. சித்தப்பாருக்கு சித்திக்கெல்லாம் கொண்டு.
இந்த எடு எடுத்து போ.
இப்ப நீங்க பீஸ் போடுங்க, எடுத்து
சித்தப்பாருக்கு சித்திதான்
அது
கொடுக்கலாம் விடுங்க.
எடுத்து போ.
நீ அப்புறம் சாப்பிடலாம்டா.
போதும்பா, பச்சை பிள்ளைய ஊட்டிக்கிட்டா போதும் நம்ம ரெண்டு
நீ அப்புறம் சாப்பிடலாம்.
ஆ ஆ,
பேரும்.
சித்தப்பாருக்கு சித்திக்கு எல்லாருக்கும் கொண்டு.
ம் நீ எடுத்துக்கடா,
ஏய் ஏய்
அவன் குழப்பி விட்டுருவாங்க.
நீ எடுத்துக்க.
சின்ன பீஸா போடுங்க, கீழே கொட்டிட போறான்.
ஆ, எடுத்து போ.
ஏய் இங்கே வா, இங்கே வா.
ஆ சரி, நீ சாப்பிடு.
சித்தப்பா வாயில வை வை வை.
ஆ, நீ நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஊட்டி விடுறா.
வைக்கிட்டு விடுங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல.
அம்மா கொண்டு போய் குடுறா, ஒரு பீஸ் அம்மாட்ட கொண்டு விடுறா.
Happy birthday, God bless you.
video எடுக்கிறியா ரசியா?
ஆமாட்ட கொண்டு போய் விடு.
ஏய்.
Thank you சொல்கிறா.
ஆ, அதை எடுத்து சாப்பிடு.
ஆ, அத முதல்ல நான் எடுத்துட்டு விட்டேன்.
சித்தப்பாருக்கு ஆவை நீ. சித்தப்பாருக்கு ஆவைடா.
ஏய் ஊட்டி விடு.
ஆவை காட்ட சொல்லு வை.
அவனுக்கு என்னமா தெரியுது, விடுமா.
ஆ
நீ சொல்லு.
ஏய் ஊட்டி விடு.
ஆ, போட்டு குழப்புறான்டா.
ஆவை ஆவை ஆவை. ஆ ஆ, அப்படி காட்டு.
ஆ
ஆ, சித்திக்கு ஆவை, சித்திக்கு ஆவை.
பீஸ் பாரு பாரு.
சித்திங்க
ஆ, வச்சுக்கிறேன்.
நீ காட்டுறமுல அங்க பாரு, புள்ள காட்டுது பாரு.
இங்கே பாரு. ஆ
அது ஆகாட்டோடனே அவங்கன்னு வந்து குடிக்கிறான்டா.
சித்திக்கு வை.
ஆ
ஆ, உங்க அப்பா ஆவை, உங்க அப்பா ஆவை.
இங்கே அப்பா கூட்டி விடு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வச்சு ஆறுன்னு
கையில எடுத்து கொடு.
உங்க அம்மாளுக்கு போய் ஆ வச்சுக்கலாம்.
அம்மாவுக்கு. போ போ போ.
இல்ல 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 இல்ல.
எனக்கு வேணாம். சாப்பிட்டாங்க, எனக்கு வாயில உடம்பு படலையே அப்படிங்கிறான்.
சரியா? டேய், அதை இது பண்ணிட்டு அப்படியே பீஸ் கொடுத்துறேன்.
ம்.
போதும் போதும்.
சரிப்பா சரிப்பா.
அக்காளுக்கு அக்காளுக்கு அக்காளுக்கு.
எல்லாத்தையும் ஊட்டி.
இல்லை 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 இல்லை,
ஆ அண்ணனுக்கு இங்கே பாரு, அண்ணனுக்கு
எப்பா சின்ன சின்னதா புட்டு இப்படி வாயில வைடா, எல்லாத்துலயும் அப்படி வாயில வச்சு வச்சு ஏன்டா எடுக்கிற?
ஒரே கையில எல்லாத்தையும் விட்டு வந்துட்டான்டா டேய்.
ஏய் போதும் போதும்.
இந்த வீடியோ எடு, வீடியோ எடு, வீடியோ எடு.
பீஸ் போடா தம்பி,
நடக்குமா?
அப்படியே பீஸ் போடா.
ஏன்னா பசங்களை விட்டாங்களோ?
டேய் எங்கடா?
இது பிளேட் இல்லை, பேப்பர் பிளேட்டு இல்லை.
ஆ அதான் பேப்பர் பிளேட் வேணான்ட்டா. நீ எடுக்கிறீங்க.
ஒன்று இந்த கேலண்டர் கிழிச்சிங்களா? அந்த கேலண்டர் பேப்பர் எடுங்க, அதில் நாலு பீஸாக கிழிங்க.
இதோ இருக்கு பாரு, அந்த கேள்வி
ஆ அது இங்கே கீழே கிடக்கு.
இல்லைன்னா கையில்
ஏய் ராசா சேனலில் வீடியோ போட போகிறேன்டா. You you channel loading ஆகிறா?
ஐயோ
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
தமிழில் எழுதிருக்காங்களா பேரு?
எப்படா அதை சீட்டுங்க?
எங்க போயிட்டாங்களா?
நீ பீஸ் போடு, பீஸ் போடு, எடுத்து வைக்கிறது தானே.
ஏய் ப்ளீஸ்
டேய் நிமலேஷ், என் போன் எங்கடா வச்ச?
தோ இருக்குதா?
இந்த இது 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 அதுதான்.
அட வச்சக்குன்னு வாயிச்சா.
அப்படி போட்டால் வராதுங்க. வைக்க முடியுதா?
குட்டி குட்டியா பீஸ் போடுங்க, எல்லாத்துக்கும் சின்ன பிள்ளைகளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்குற மாதிரி.
ஆ அப்படி போடு, ஃபுல்லாக போட்டு அப்புறம் நடுவில்.
பெருசு பெருசா போட்டா அப்ப நாலு பிள்ளைகளுக்கு கூட பத்தாது.
ஏய் இருடா, இருப்பா, என்ன கட்
இருப்பா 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 இரு.
வீடியோல அட்டென்ஷன்.
பண்ணிட்டு வா.
நறுக்கு இரு.
இங்க பாருங்க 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 இங்க பாருங்க பாரு
இந்தா.
எடுத்து
இங்க பாரு.
பா
இந்த கையால இந்த கையால இந்த கையால அப்படி வாங்கி அப்புறம் வச்சுக்க.
ரெண்டு பேர் பார்த்திருக்கான்.
ஏய் இவன் போன் அடிக்குது.
இங்கடா
ஏ
கையில வச்சுக்க கையில வச்சுக்க கையில
இந்த
நிமிலேஷியா அப்படியே இப்படி பிடிச்சிக்கோ, இப்படி பிடிச்சிக்கோ.
வச்சுக்க. பத்திரமா வை.
ம்
என்ன இதுல?
பையில.
ம்
நீ வச்சுருங்க.
ம்.
இந்த ஜெல்லாம் நான் தான் சாப்பிடணும்.
ஆ
ஏடா இவ்வளோ கிரீம் இருக்கு?
ஆ அது பிளாக் பிளாக் ஃபாரஸ்ட்ல.
இல்லை, ஐஸ் கேக் இல்லை, பிளாக் ஃபாரஸ்ட் அது
இதான் இருக்குமா? இதான் லேயர் லேயராக கொஞ்சம் நடுவில் ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது
ஐஸ் கேக் இல்லை, இல்லை இது பிளாக் ஃபாரஸ்ட், ஆர்டினரி பிளாக் forest தானே.
rate அதிகம்ல.
ஆ
லைட் ஜாஸ்தி.
இரு இரு இரு.
இதோட பெருசா கட் பண்ற.
உட்காந்து சாப்பிடுப்பா, உட்காரு, உட்காந்து வச்சு சாப்பிடு. கீழே இறக்காம கையில விரலால் மட்டும் வச்சு
இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை.
சாப்பிடணும். இப்படிலாம் போட்டு அள்ளக்கூடாது. இப்படி இப்படி ஒரு விரலால் தான் எடுத்து சாப்பிடணும்.
ம் சரி.
சரியா? எவ்வளோ தள்ளி உட்காரு.
எங்கடா சைஸில் ஓடி போயிட்டாங்களா?
எல்லா கிரீமும் நானே சாப்பிடுவேன்.
கொஞ்சம் ஊட்டி விட்டோமாச்சு. எந்த கையை எந்த
வெளில உட்காந்துருக்காங்க.
சாப்பிட்டதா?
நான் வெளில இருக்கான்.
எந்த கையால?
அவனை வர சொல்லு, உள்ள வர சொல்லு.
அந்த கையால, இந்த கையை வச்சுட்டு
ஏய் சஜித்யா, ஏய் வா, எங்க மாமா கூப்பிடுறாரு,
ஏய் வா.
பாப்பா பாப்பா, இதோ இதெல்லாம் போய்
வா.
இது இல்லை, அவங்களுக்கு பெரிய பீஸாக கூட, இது இவங்களுக்கு.
பசங்க பசங்க
இந்த அந்த டேய் இங்கடா. என்னடா சின்ன பையன் அடியிலேருந்து அடி வரை எடுக்க முடியாதா?
ம் இல்லை, அதை எடுங்க எடு, அதுக்குள்ள கொடுத்துட்டீங்க.
ம்
சாப்பிடு.
பாப்பா அந்த குட்டி பிளேட் இந்த இந்த சின்ன பற்றிக்கலாம் அப்படியே கொஞ்சம் பீஸ் போட்டு அப்படியே ஃபுல் பீஸ் ஆகிடும். இது வந்து
ம்
இது இது ஒரு யூடியூப்ல போட போற.
ஆமாம், அதுக்கு தான் இருக்குது.
நீ ஒரு யூடியூப் தான் போட்ட. இங்க பாரு, எங்க அப்பா ஃபர்ஸ்ட் வீடியோ லைக் பிச்சுக்கு போகுது பாரு.
ஆ சரி.
அப்புறம் உங்க போன்ல தானே வீடியோ எடுத்தேன்.
அதுதான் லைஃப் வச்சுட்டு போகுது, யாருமே தெரியாது.
லைக்கா லைவா? என்னதில் போட்டாலும்
லைக்.
லைக்கு.
என்னதில் போட்டாலும் ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்ப்பாங்க.
இந்த
ஆ, இதை நான் நல்லா பெரிய பீஸா.
நான் வெட்டு ரெண்டு போட்டிருக்கேன். நீ
ஏய் ஏய், உனக்கு தான்டா இருக்குடா, கவலைப்படாதடா.
நானும் நான் ரங்கராகா சாங்
அவ நான்
அதுக்குள்ளே அந்தாண்ட கிளப்பிட்டு இருக்கு.
போட்டேன், அச்சோ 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 ஜோக்கெல்லாம் போட்டேன்.
அப்படி அப்படி சரி இதை போட்டு
இன்னொன்று இன்னொன்று இந்த இது ஃபுல்லாக அப்படியே அதுக்கும் நான்
நான் ஆறுக்கு ஃபேவரட் தானே. அச்சோ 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 அந்த
யாருக்கு?
போட்டேன். ஆரனுக்கு ஆரனுக்கு ஃபேவரான சாங்.
சுற்றிட்டு போட்டு அதை சித்தப்பட விடுதா.
இன்னும் ஒன்று இதில் போடு. ஆ, இப்போ அதில் ரெண்டு போடுறேன்.
அது இங்கே வேறு ஒரு பிளேட் இருந்து, ஒரு பிளேட் இருந்தா பிளேட்டில் வச்சு வேறு ஏதாவது பசங்க இருக்காங்களா?
ஏய்
பிளேட்டில் வச்சு
சி, அதுவா?
வேற யார் இருக்கா பாரு.
ஆ ஊற்றிக்க பிளேட்.
ஒன்றும் இல்லை, அப்படி சீனா போடாத. யார் யார் இருக்கா பாரு.
வேறு ஏதாவது சின்ன பசங்க இருக்காங்களா?
பூசிக்காம சாப்பிடுப்பா.
யாரும் கேக் வரல.
ஏய்
ஏன் அவனா
உள்ள போயிட்டோம்.
யாரும் எனக்கு கேக் கிடைக்கல. ஏய்,
ஏய் அவள்லாம் ராஸ் அவள்லாம் வெட்டியாச்சு. எல்லாரும் எல்லாரும் கிடச்சிச்சு.
ஏய், கேக் எடுத்து நீ தின்னு, இருக்கிறவங்க கூட ஒரு செட்டியார் குட்டியார் பையனுக்குலாம் கொடுக்கணும்.
இன்னொரு பையன் யாரோ வந்துரு.
இருக்கிற எங்க வீட்டில் உள்ளவங்க தான்.
வெளியில் நிற்கிறான். கோவப்படாத,
கொண்டா.
கோவப்படாதக்கா, கோஆப்ரேட் பண்ண.
இது வெளில நின்று இங்கே நின்று
வெளியில் நிற்கிறானா?
வெளியில அவ்வளோ மாமா எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
இங்கே செட்டியார். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
நீ சாப்பிட்டியா?
இங்க உள்ளவங்க கொடுறா. நிமேஷ் நிறைய கொடுத்தா வீடு போய் சாப்பிடும்.
போதும் போதும், சாப்பிடும்.
ஓய் கேக்க அப்படியே கடைக்கு கேப்பில் சாப்பிட்டான்.
இந்த அவன் எப்படியோ வாங்கிட்டான் போய்.
அம்மா சாப்பிட்டு விடு.
சின்ன பிள்ளை ஏன்டி அழுகுற?
அவனை வெளியே போயிடு.
கொடு, நான் எனக்கு அடுத்து
என்னடி அழுதுட்டே இருக்க?
நீ உட்காந்து சாப்பிடுப்பா,
இன்னொன்று.
சின்ன பிள்ளை ஏன்டி அழுகுற?
பூசிக்காம சாப்பிடு.
சின்ன பிள்ளைக்கு கொசு தும்பி.
ஏய், ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்துட்டு
மெல்லாம் மெல்லாம் கடைக்கு கேப்பில் நிதேஷ் வந்து தின்ட்டால கேக்கு.
யாரு?
நிதேஷா?
ஆ அது தின்னால இவன் ஆறு ஊற்ற ஒரு.
சஞ்சய்னா?
இந்த சஞ்சய்.
அதை மட்டும் சாப்பிட்றது இல்லை, எதுவும் சேர்த்து தான் சாப்பிடணும்.
அவ்வளோதான். கட் பண்ணி பெரிய பீஸ் இங்கே உள்ளவங்க
ஓகே.
நீ எடுத்துக்க, நீ எடுத்துக்க.
ஏன் அங்கே வரமாட்டேன்? நான் கூப்பிடு, இங்கே உள்ள கூப்பிடு.
ஏ அவர்தான்
யாரு?
யாருன்னு தெரியல.
இல்லையே கொடுத்தாச்சு அவனுக்கு.
யாரோ சஞ்சய் பஞ்சய்னா.
அவனுக்கு கொடுத்தாச்சு.
நீ சாப்பிட்டியா?
எல்லாருக்கும்
நீ சாப்பிட்டியா? நீ ஒரு பிளேட் எடுத்துட்டு போ.
இல்லை இல்லை, இந்த அப்படியே பசங்க
நீ அச்சோ அச்சோ அச்சோ. ஏ பிளேட்டு
எங்க கிடக்க போலா?
இதோ இருக்கு.
இல்லைன்னு.
இந்தா.
இது நல்லா
வாங்கி தரேன்னு சொல்றாங்க.
ஆ பீஸ் ஒரு பீஸ் கொடுக்கு. நீ ஒரு பீஸ் எடுத்துக்கடா முதல்ல.
ம் ஓகே. இந்தா.
நீ திங்கவே இல்லை.
என்ன இல்லையா? சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இது வரானா?
டேய், இது இவ்வளோ போட்டு இது மாதிரி இரு இரு இது மாதிரி போட்டு இது பண்ணாத.
ஏய், வரானா இல்லையா? டக்குன்னு பாருடா.
நாட்டு
இந்த வருவா மச்சான்.
எங்கடா?
வல்லையா?
காலையில
வல்லையா?
இது இதுதானடா?
சஞ்சி வாயா.
யார் அது?
உங்க அண்ணா.
எந்த சஞ்சி?
ஆ, வாங்கிட்டான்.
ஏய், வாங்கிட்டாடா வாங்கிட்டாடா வாங்கிட்டாடா.
அவன் வாங்கிட்டான்டா. அவன் எப்ப வாங்கிட்டான்.
இன்னும் பீஸ் கேக்குறாங்க.
க்ரீம் மட்டுமா?
ரொம்ப நேரம் ஆட்டப்படக்கூடாது, வரணும். கையை கழுவிட்டு மட்டும் வரணும்.
ஏய்
அக்கா இந்தாக்கா.
கையை மட்டும் கை பாப்பா.
அக்கா
தா.
இன்னும் ஆளு மிச்சம் மிச்சம் வந்துட்டே கிடக்காங்க.
யார் வரா?
டேய் பாருடா.
ஆ வா வா, இந்தா இந்தா இந்தா, வா வா இந்தா.
இல்லை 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 பா இல்லை.
என்னப்பா கத்திங்களா?
ஐயோ, ஷ, ஷ, ஷ. டேய், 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 டேய்.
ஏய் வா வா வா.
ஆயா
அவனு அவனுங்க
ஆ இந்த
அவன் தான்.
ஆயா
ஏய் என்னடா வீடியோ எடுத்துட்டு இருக்க?
இருடா, எடுக்க செஞ்சு.
இந்தா நிம்மி சாப்பிடு
போதும்டா போதும்பா.
ரியா போதும்டா அது.
சாப்பிடு இந்தா.
அவங்க டேய் இங்கே பாருடா, நீ ஒன்று எடுத்துக்கிட்டு வந்து இது கொடுத்துரு.
ஆ நீ சாப்பிட்டியாடா?
மெலினா
நானும் நானும் போகிறோம், என்னால் சாப்பிட முடியல.
மெலினா கொடு.
ம் ஓகே.
அப்பா
இந்தா. சரி வா போ.
ஆ ஆ அது உங்கள் அப்பா கேட்டுக்கப்பா.
மார்ட்டின் ஒரு பீஸ் கேக்குறான். மார்ட்டின் ஒரு பீஸ் கேக்குறான்.
என்னடா
மார்ட்டின் ஒரு பீஸ் கேட்குறானா?
மார்ட்டின் ஒரு பீஸ் கேக்குறான்.
எங்கே உள்ள வச்சுட்டு
வச்சிரு டேபிள் மேலே டேபிள் மேலே வச்சிரு.
இரு இரு இரு, இரு, நான் ஒரே பீஸ் கத்து.
இங்கே பாரு, டேபிள் மேலே வச்சிரு.
ஏய் ஏய் வை இந்தா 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 போதும் போதும்.
இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா?
ஃப்ரிட்ஜில் வச்சா ஜில்லுன்னு இருக்கும், நான் சாப்பிட முடியாது, கொஞ்சம் வெளில வைக்கணும்.
ஓகே, டேபிள் மேலே.
இல்லை இங்கே உள்ளே வச்சுருங்க.
வாய் தொடச்சி எங்க வா வா.
ஆ சரி, ஃப்ரிட்ஜ் மேலே ஃப்ரிட்ஜ் மேலே வை.
ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுங்களா?
ஆ, அந்த ஃப்ரிட்ஜ் மேலே இல்லை இங்கேயே வைடா அப்படியே.
ஓகே
ராஸ் சொல்லு.
எடுத்துட்டியா? இது எடு, எடு.
ரொம்ப கேக் சாப்பிட்றது. இங்க வாடா டேய், வாயை தொடறாங்க வாடா.
எங்கள் ஆக்டர் ராசு கை வச்சு மறிக்காதடா.
நான் மறை
ஃபினிஷ், கேக்கு ஃபினிஷ்.
நல்லா இருக்கா?
ஏய் என்னடா மூஞ்சிலாம் பூசினா?
ஆ நல்லா இருக்கு. நீ சாப்பிட்டியா?
யாரு ஆடாதே? ஆ
அவங்க
டேய், அது ஏன்னா முடியெல்லாம் பூசி வச்சிருக்கானுங்க.
அது
ஏய்
இல்லை இல்லை, உன் வேலையா பாப்பாதே?
ஏன்ல நான் முடியல.
டேய்
யார் யாரோ ஊசி விடுறாங்க.
சரி போய் சோ போட்டு கழுவு, மூஞ்ச கழுவு, இல்லைன்னா கண்ணு எரிய.
சரி வா.
அக்கா மூஞ்ச கை விடு பையனை. பர்த்டே பாய் கட்டு, பர்த்டே பாய்
ஏய், என்னடா இது?
வா வா வா.
பர்த்டே பாய் கட்டு.
இல்ல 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 என்னடா ஒரே கத்துன்னு உட்காந்துக்கிறான்.
யார் வேலை அது?
அங்க எல்லாரும்.
வா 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 வா.
ஆமா, ஓச்சு அந்த ஓச்சு ஓச்சு ஓச்சு.
உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு.
வந்தது.
உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு.
வா.
ஓகே பாய் பாய். ஆ ஆ பாய் சொல்கிறேன்.
கட் பண்ணு.
பாய் பாய்.
முகத்தை.
அப்பா அப்பா
ஆ இரு, நான் தொடக்கிறேன்.
இது இது
நான் தொடக்கிறேன். உனக்கு துணி
இங்க போய் வேஸ்ட் ஏதாவது துண்டு அழுக்கு துண்டு கட்டை எடுத்து தொடச்சிட்டு அப்புறம் போய் கழுவுடா.
இதோ இதோ.
Okay, bye bye bye.
Cut பண்ணு.